சுக்கிரன் கிரகத்தின் காரகத்துவங்களும் தொழில்களும். முதலில் காரகத்துவங்களை தெரிந்து கொள்வோம். களத்திரக்காரகன் உயிர் வித்துக்கள், போகம், யோகம், பாக்கியம், சர்வ கலைகளையும் தருபவர். பயந்த சுபாவம், அமைதியான தோற்றம், மென்மை, சொகுசு வாழ்க்கை, கன்னம், கணவன் மனைவி, காமம், வாகனம், பூமாலை, பால், தயிர், விமான பயணம், மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளிப் பொருட்கள், ஆபரணங்கள், வெண்ணிற ஆடைகள், கட்டில், மெத்தை, வீடு, அழகான தோட்டம், அழகு கலை, பெண்களில் அலங்கார பொருட்கள், சம்பத்து, சுகந்தம், வாசனை திரவியங்கள், சங்கீதம், சௌபாக்கியம், சந்தோஷம், சல்லாபம், காதல், பெண்களின் மேல் பிரியம், உற்சாகம், முகவரி, மதம், மந்திரித்துவம், வியாபாரம், பூக்கள், அன்பு, ஆடம்பரம், டாம்பீகம், அழகு, ஆசை வார்த்தைகள், கற்பனைகள், கவிதை, கலாரசனை, நூதனம் அதாவது புதுமையான இசை, பாட்டு, நடிப்பு, கலைஞன், ஆடை ஆபரணங்கள், பணம், கையிருப்பு பணம், கர்ப்பப்பை, சுக்லம், நகைக்கடை, வட்டித் தொழில், பேக்கரி ஸ்வீட்ஸ், துணிமணிகள், அழகு, கவர்ச்சி. அடுத்ததாக சுக்கிரனின் தொழில்களை பற்றி பார்ப்போம். ஆடம்பர பொருட்கள், அழகு பொருட்கள், சொகுசு பொருட்கள், வாசனை திரவியங்கள், கலைப்பொருட்கள் சம்பந்தமான விற்பனை, டூ வீலர் கார் விற்பனை மற்றும் அது சம்பந்தமான தொழில்கள், sweet stall, bakery stall, tea stall, உணவு சம்பந்தமான பொருட்கள் விற்பனை, தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் விற்பனை, ஆடு மாடு வளர்த்தல், இசை, கவிதை, நாட்டியம், நாடகம் போன்ற கலைத்துறைகள், கவிதை எழுதுதல், நடிப்புத் தொழில், ஜவுளி வியாபாரம், அழகு நிலையம் நடத்துதல், கேளிக்கை விடுதி, தங்கும் விடுதி மூலமாக வருமானம் பெறுதல், பர்னிச்சர் வியாபாரம், டூரிஸ்ட் கைடு மற்றும் டூரிஸ்ட் ஏஜென்சி நடத்துதல், வாகனங்களை வாடகைக்கு விடும் டிராவல்ஸ் தொழில் மற்றும் வீடுகளை கட்டி வாடகைக்கு விடுதல், மது வியாபாரம், அழகு போட்டி நடத்துதல், ஓவியம் வரைதல், குளிர்பானங்கள், ஜூஸ்கள் விற்பனை, வங்கிப்பணி, வட்டித் தொழில், கமிஷன் தரகு தொழில், ஃபைனான்ஸ் கம்பெனிகள் நடத்துதல், நிதி அமைச்சர், நிதி திரட்டுதல், ஆடிட்டர், இன்னும் பிற.